கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகளே, ஒரு காலத்தில் குருமார்களாக இருந்த நாங்கள் சில பாதிரியார்களுக்கு வந்த மெல்லிய நீல நிற விமான அஞ்சல் கடிதங்களை அமைதியாக குறித்தோம். பயனாளிகள் தங்கள் ஊழியங்களை செழிக்க உறுதி செய்வதன் தெளிவான சான்று. நாங்கள் அவர்களை பாராட்டினோம். ஒருவேளை அவர்களை பார்த்து பொறாமைப்பட்டிருக்கலாம். இன்று கடிதங்களை தேடவில்லை, மாறாக எங்கள் பாஸ்போர்ட்டுகளில் முத்திரைகளை தேடுகிறோம். திருச்சபையில் வெற்றி என்பது பொருள் செழிப்பு மற்றும் உலகளாவிய அணுகலால் அளவிடப்படுகிறது. ஆனால் நற்செய்தி நம்மை உண்மையிலேயே முக்கியமானதை மட்டுமே எண்ண அழைக்கிறது. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை வேதாகமம் ஒடுக்கப்பட்டவர்களின் பாதுகாவலராக கடவுளை பெயரிடுகிறது. ஆமோஸ் இடியுடன் கூறினார், ஏழைகளை மிதித்து நிலத்தின் ஏழைகளை நசுக்குபவர்களுக்கு ஐயோ! சங்கீதங்கள் பாடுகின்றன, கர்த்தர் அந்நியரை பாதுகாக்கிறார், அனாதையையும் விதவையையும் ஆதரிக்கிறார். ஜெப ஆலயத்தில் இயேசு தனது பணியை அறிவித்தார். ஏழைகளுக்கு நற்செய்தியை கொண்டு வருவது, சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை. ஒரு தொட்டிலில் பிறந்து, உடைமைகள் இல்லாமல் இறந்து, நாம் அவருடைய செல்வத்தில் பங்கு கொள்ள வறுமையை தழுவினார். பணக்காரன் மற்றும் லாசருவின் உவமையில் நம் இறைவன் கொடுமையை அல்ல, அலட்சியத்தை நம் சொந்த வீட்டு வாசலில் துன்பத்தைக் காண தவறியதை கண்டிக்கிறார். இது விருப்ப போதனை அல்ல, வறுமையால் ஒடுக்கப்பட்டவர்கள் திருச்சபையின் விருப்பமான அன்பின் பொருளாக உள்ளனர் என்று கேடசிசம் உறுதிப்படுத்துகிறது. புனித அம்ப்ரோஸ் எச்சரித்தார், நீங்கள் ஏழைகளுக்கு உங்களுடையதை கொடுக்கவில்லை, அவர்களுடையதை நீங்கள் மீட்டெடுக்கிறீர்கள். அகஸ்டின் அறிவித்தார், பணக்காரர்களின் அதிகப்படியான பொருட்கள் ஏழைகளின் தேவைகள். நம் காலத்தில் போப் பிரான்சிஸ் இந்த அழைப்பை எதிரொலிக்கிறார். திருச்சபை ஏழையாகவும் ஏழைகளுக்காகவும் இருக்க வேண்டும், ஒதுக்கப்பட்டவர்களை சுமைகளாக அல்ல, மாறாக நற்செய்தியின் இதயத்தை தாங்குபவர்களாக மதிப்பிடுகிறது. ஆனாலும் பெரும்பாலும் நமது திருச்சபைகள் ஆறுதலுக்கான புகலிடங்களாகின்றன. நமது பட்ஜெட்டுகள் மற்றும் முன்னுரிமைகள் துன்பப்படுபவர்களின் தேவைகளை விட நமது எளிமையை ஊட்டுகின்றன. கிறிஸ்துவின் பணியில் கூட்டாளிகளாக இல்லாமல் ஏழைகளை செயலற்ற பெறுநர்களாக கருதுகிறோம். விரைவான திருத்தங்களை உணவு இயக்கங்கள், இரண்டாவது வசூல்கள், நீதியின் ஆழமான பணியை புறக்கணிக்கிறோம். ஏழைகளுக்கான விருப்பம் தொண்டு செய்வதை விட அதிகமாக கோருகிறது. அது நம்மை எளிமைக்கு அழைக்கிறது.
நிரம்பி வழியும் அலமாரிகள், சொகுசு கார்கள் மற்றும் சமீபத்திய கேஜெட்களை நாங்கள் துரத்துகிறோம். அதே நேரத்தில் நமது அண்டை வீட்டாருக்கு அடிப்படை தேவைகள் இல்லை. கிறிஸ்தவ சாட்சி எளிமையில் பிரகாசிக்கிறது. பதுக்கி வைப்பதை விட பகிர்தல், உடைமைகளை விட மக்களை மதிப்பிடுதல், ஆடம்பரத்தை விட அன்பில் மகிழ்ச்சியை கண்டறிதல். நமது இறைவன் தனது நுழைவாயிலுக்கு ஒரு தாழ்மையான கழுதையை தேர்ந்தெடுத்தால் நாம் எவ்வளவு குறைவாக ஆடம்பரமான பயணத்தை விரும்ப வேண்டும்? இது ஒரு காதல் கடந்த காலத்திற்கான இயக்கம் அல்ல, ஆனால் ஒரு உயிருள்ள நற்செய்தி. ஹைட்டியில் உள்ள சகோதரி மர்லின் மேரி மிண்டரை கவனியுங்கள். இரண்டாயிரத்து பத்து. அவரது மருத்துவமனை இடிந்து விழுந்தது, அவரது நிதி தீர்ந்துவிட்டது. ஆனால் அவர் துன்பத்தை கைவிட மறுத்துவிட்டார். அவர் தேவாலய முற்றங்களை சோதனை கூடாரங்களாக மாற்றினார், மருந்தாளுநர்களுடன் கடன் பேச்சுவார்த்தை நடத்தினார், மேலும் சர்வதேச உதவி முதலில் ஏழ்மையான சுற்றுப்புறங்களை சென்றடைவதை உறுதி செய்தார். சலுகை மூலம் அல்ல, ஒதுக்கப்பட்டவர்களுடனான ஒற்றுமை மூலம் உயிர்களை காப்பாற்றினார். எனவே நான் உங்களிடம் கேட்கிறேன், இன்று நம் வாசலில் இருக்கும் லாசரஸ் யார்? நம் சுற்றுப்புறங்களில், குடும்பங்களில், நம் பீடங்களில் கூட நாம் யாரை காணாமலே கடந்து செல்கிறோம்? ஏழைகளுக்கான முன்னுரிமை விருப்பம் நம் வாழ்க்கையை மறுசீரமைக்க நமக்கு அறிவுறுத்துகிறது. எளிமையாக வாழ, தாராளமாக கொடுக்க, தைரியமாக வாதிட. அவர்களின் அழுகை நம் வீடுகளில், நமது திருச்சபைகளில் ஒவ்வொரு தேர்வையும் வடிவமைக்கட்டும். நற்கருணை இந்த மாற்றத்தை கட்டாயப்படுத்துகிறது. நம் அண்டை வீட்டாரின் பசியை புறக்கணித்து ஜீவ அப்பத்தை எப்படி உட்கொள்வது? பலிபீடத்தில் கிறிஸ்துவின் சரீரத்தை எவ்வாறு மதிக்க முடியும்? ஏழைகளின் துன்ப சரீரத்தில் அவரை எவ்வாறு அடையாளம் காண தவறுவது? சகோதர சகோதரிகளே, தப்பிக்க வழி இல்லை. கிறிஸ்துவை நேசிப்பது என்பது ஏழைகளை நேசிப்பது, கிறிஸ்துவை சேவிப்பது என்பது ஏழைகளுக்கு சேவை செய்வது, ஏழைகளை புறக்கணிப்பது என்பது கிறிஸ்துவையே புறக்கணிப்பது. இந்த தெய்வீக அழைப்பிற்கு முன் ஒரு காலத்தில் நம்மை கவர்ந்த அந்த கடிதங்களும் பாஸ்போர்ட்களும் வெளிறிப்போகின்றன. நமது ஊழியத்தின் உண்மையான அளவு, நமது நம்பிக்கை மற்றும் நமது சாட்சியம் ஏழைகளின் கூக்குரலுக்கு நாம் பதிலளிப்பதில் உள்ளது. நமது வாசலில் இருக்கும் லாசருவுக்கு நம் கண்கள் திறக்கப்படவும், நமது இதயங்கள் அலட்சியத்திலிருந்து இரக்கமாக மாற்றப்படவும், நமது திருச்சபை உண்மையிலேயே ஏழையாகவும் ஏழைகளுக்காகவும் மாறவும் ஜெபிப்போம். நமக்காக ஏழைகளாகிய கர்த்தர் இந்த பாதையில் நடக்க நமக்கு அருளைத் தருவாராக. அதனால் அவர் முன் நின்று, இவர்களில் சிறியவர்களுக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்காகவே செய்தீர்கள் என்று கேட்கிறோம்.
Amen.
Echoes of the Word, echoing Christ in every heart where silence speaks and every voice matters. Rooted in Carmelite contemplation and creative prophecy reflections, visuals and captions, crafted with love and multilingual, inclusive. Spirit-led. You are not just a viewer, you are part of the echo. Join a community that honors every voice. Let the word resound through hearts, screens, and lives. Welcome home. May every post be a prayer, every image a window to grace. Subscribe, share, commit. Prayer requests and mass intentions. We believe in the power of prayer and the grace of community. If you'd like us to lift your intentions in prayer or include them in our mass offerings, you can write to us. Email, echoesoftheword at proton dot me. Mobile phone, WhatsApp, plus nine one eight nine eight one two two three four eight five.